குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலைமை, இன்றைய கிரக நிலைகள், மேலும் ஜோதிட குறிப்பு ஒன்று, யாருக்கு பிடிவாதமான வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட குறிப்பும் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி, தேய்பிறை பிரதோஷம் இரவு பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய நாம யோகம் விருதி நாம யோகம் இரவு பன்னிரெண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன் ஒரு மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய நல்ல நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. காலையில் கணபதிக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணிட்டு வந்தால் இன்றைய நாளுக்குண்டான முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்குது. இது எல்லாரும் பொதுவாகவே செய்யலாம். ஸோ அது டெய்லியும் எந்த தெய்வத்தை காலையில் வணங்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டு வருவேன். அடுத்தடுத்த பதிவுகளில் டெய்லியும் டெய்லியும் அதை அப்டேட் பண்ணிகிட்டே வர்றேன். ரைட்டா? பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது நம்மளுடைய லெவலுக்கு மேலே அதிகமான பொறுப்புகள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அதனால் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும். என்ன ஒர்க்லோடு வந்தாலும், என்ன எதிர்ப்புகள் வந்தாலும், என்ன சங்கடங்கள் வந்தாலும் இறுதியில் உங்களுக்கு உண்டான வேலையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. கண்டிப்பாக முடிச்சிருவீங்க, கவலை வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சிக்கான சில மாற்றங்களை இன்றைய நாள் செய்வீங்க. மாற்றத்தை விரும்பி செய்யக்கூடிய நாள். சகோதர வழி ஆதரவும் மாமனார் வழி ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. ஏன்னா மேலதிகாரிகள் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் குடைச்சல் கொடுப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் சமாளித்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அடுத்ததான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைய நாள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும்னு அதிகமாக ஆசைப்படுவீங்க. ஆனால் எதுவுமே இன்றைக்கி நடக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கடைசியில் மன அழுத்தம் தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்றைய நாள் இருக்குது. கவனமாக இருக்கணும். தேவையற்ற வார்த்தைகளை, தேவையற்ற விஷயங்களை பேசாமல் இருக்கிறதே நல்லது.
நீங்கள் வாயை கொடுத்து தான் வாங்கி கட்டிக்க போகிறீங்க இன்றைக்கி. வாயை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது, எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் இன்றைய நாள் உண்டு. எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நல்ல வருமானம், ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான சூழல் உண்டு. இந்த ஷேர் மார்க்கெட்டில் அதை இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா நல்ல ஸ்டாக்கெல்லாம் வந்து இந்த நாள் வாங்கி போடலாம், தப்பில்லை. அது பின்னாடி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதாவது லாங் டைம் ப்ராசஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது உபயோகமாக இருக்கும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இரத்த சிகப்பு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பொது ஜன மத்தியில் இன்றைய நாள் கிடைக்க போகுது. உங்களுடைய திறமையை பாராட்டி நிறைய வெகுமதிகள் கிடைக்க போகுது. தாயார் வழி ஆதரவு பரிபூர்ணமாக இருக்க போது தாயாரை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா இந்த நாள் அது தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தர்றார் உங்களுடைய ராசி அதிபதி. கணவன் மனைவிக்குள்ள நம்ம அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகிற மாதிரி இருக்குது இன்னைக்கு. ஸோ கவ கவனம் இல்லை, அது சரண்டர் ஆகிறது தான், வேறு வழி இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன்கிட்டயோ மனைவிக்கிட்டையோ இன்றைக்கி நீங்கள் சரண்டர் ஆக தான் போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் நீசமாக இருக்கிற ராசி அதிபதி. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தைரியமாக பேசி ரொம்ப கோவப்பட்டு அதிகப்படியான முயற்சி எடுத்து கடைசியாக அந்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆனதான் மிச்சம். எதிர்ப்புகள் தான் நம்மளுக்கு வந்து நிற்க போகுது. தேவையில்லாத அலைச்சல் வேலையில் இருக்க போகுது. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தானுங்க. ரொம்ப கவனமாக இன்றைய நாளை பக்குவமாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். புது முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. சகோதரமே எதிர்ப்பாகிறதுக்கோ இல்லை சுற்றமும் நட்பும் எதிர்ப்பாக மாறுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கிறது, கவனம். இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு செல்வது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து தவிர்க்க வைக்கும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சு காட்டுவீங்க. என்ன செஞ்சீங்களோ அதை தான் சொல்லியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். குடும்பத்துக்குள்ளே ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை அதிகமாக சொல்கிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். பேசிய உங்களுடைய காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டிக்குவீங்க. உங்களுடைய திட்டம் இன்னைக்கு பலிதமாகுது. மனமகிழ்ச்சி உண்டாகும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட தேவதை சிவபெருமான். சிவபெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு சொல்லி பார்க்கும்போது மூணாம் இடத்துல சந்திர பகவான் சுக்கிரனோட இருக்கார். ராசி அதிபதி புதன் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு நேற்று தான் பயிற்சி ஆனார். ஸோ இந்த அமைப்புகளில் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தாயாருக்கு அதிகமான முக்கியத்துவம் தருவீங்க. வண்டி வாகனம் வீடு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அதிக நாட்டம் உண்டாகும். அதெல்லாம் கைப்பற்றிக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு உங்களை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல் வந்து இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய திறமைகளுக்கு தீனி போடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இணைவு. ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இன்றைய நாள் சில அலைச்சல்களும் சில தடைகளும் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய துணிவான செயல்பாட்டினால், துணிவான முயற்சியினால் இறுதியில் உங்களுக்கு சக்சஸ் தான். மனசுக்கு பிடிச்ச விருப்பப்பட்ட சில மாற்றங்கள் இன்றைய நாள் செய்வீங்க. காலி நிலம் வாங்கணும், பிடிக்கணும், பத்திரப்பதிவு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தேவதை பெருமாள். இன்றைய நாளில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தேவையில்லாத பேச வேண்டாம். இங்கே வந்து கடகத்துக்கு சொன்ன மாதிரி விருச்சகத்துக்கும் பேச்சு தான் பிரச்சனையே. பேசாமல் இருந்துட்டாலே எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பேசாமல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். பொருளாதாரத்துக்கு எந்த தடையும் இல்லை. குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு வந்து அதை மறுபடியும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் பாண்டிங் ஆகிறதுக்குண்டான வேலையை தான் செய்யுது. தனவரவு உண்டு. பேச்சில் மட்டும் கவனம் வேணும், அவ்வளோதான். ஏன்னா செவ்வாயும் சூரியனும் ரெண்டாம் பாவத்திலே இருக்காங்க. சூடாக பேசுகிறேன்னு பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை வாங்கிக்குவீங்க. இந்த காலகட்டம் கோபம் அதிகமாக வரும். அந்த கோபம் பேச்சிலையும் வெளிப்படும், கவனம். இந்த நாளுக்குண்டான அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததான் தனுசு ராசிக்கு பார்த்துருவோம். தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க, தொழில் வாய்ப்புகள் தேடி வரும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்குன்னு ஒரு சூழல். முழுக்க முழுக்க உங்களுடைய செயல், உங்களுடைய சிந்தனை எல்லாமே தொழிலை பற்றியும் ஜீவனை பற்றியும் தான் இருக்க போகுது. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மாமியார் மருமகள் உறவு மேம்படும். வாழ்க்கை துணை உங்களை தேடி வந்துடுவாங்க. வாழ்க்கை துணை முழுசாக உங்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. யாருக்கு பிடிவாதமான வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் பொருந்தும் ஆண்களுக்கும் பொருந்தும். ஏன்னா பொதுவான காரக கிரகம் சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மட்டும் வச்சுக்குவோம், நாளைக்கு பெண்களுக்கு பார்க்கலாம். பிடிவாதமான மனைவி யாருக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த சுக்கிரன் வக்ரமாயிடுச்சு, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமாயிடுச்சு வான்னு போட்டிருப்பாங்க. வக்ரமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை பிடிவாத குணமுடைய வாழ்க்கை துணையாக தான் இருக்கும். அவங்கள திருப்திப்படுத்தவே முடியாது. அடுத்ததாக மகர ராசிக்கு பார்த்துடலாம். மகர ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வேலைப்பளு அதிகரிக்கும், அதனால் அலைச்சல்கள் இருக்கும். தந்தை வழி சில விரைய செலவுகள் வரும். தந்தைக்கு உடல்நல கோளாறுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி சொத்தை நினச்சி கொஞ்சம் வேதனைப்படக்கூடிய ஒரு நாள் தான். தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். சேவிங்ஸ் கரையிறதுக்குன்னா ஒரு சூழல் சொல்லுது. இந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளும் வரும். முக்கியமாக நாலு செவத்துக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். அதில் கொஞ்சம் மனம் திருப்தியற்ற நிலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம் குறைஞ்சு போகும். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்யலாம். பெருமாளுடைய பாதம் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதில் எல்லாம் சின்ன சின்ன சர்க்கிள் வரும். பயப்பட வேண்டாம். என்ன சர்க்கிள் வந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி உறுதி. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். என்னத்தை நினைக்கிறீங்களோ, என்ன பிளான் பண்ணுறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க இன்றைய நாள். ஃபைனலாக இன்றைய நாள் உங்களுக்கு இறுதியில் சந்தோஷத்தை தான் கொடுத்துட்டு போகும். ஸ்டார்டிங்கில் ஒரு அளவுக்கு மந்தமாக இருந்தாலும் இறுதியில் சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகும். நல்ல நாள் இன்னைக்கு. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காவல் தெய்வம், அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்ததாக மீன ராசிக்கு பார்த்துடலாம். மீன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முழுக்க முழுக்க தொழிலில் அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய ஒரு நாள். தொழிலில் தான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்க போகுது. தொழில் சார்ந்து புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பெண்ணாக இருந்தீங்கன்னா மாமியார் மருமகள் இடையே உண்டான அந்த பாண்டிங் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது உங்களுடைய மாமியாரை நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுக்காக சில விஷயங்களை இருந்து பண்ணுவீங்க. என்ன இருந்தாலும் அவங்களும் என்னுடைய கணவரோட அம்மா, எனக்கு அம்மா மாதிரி தான்ட்டு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முழுக்க முழுக்க உங்களுடைய காரியத்திலேயே கண்ணாக இருப்பீர்கள். காரிய வெற்றி இன்றைக்கு உண்டாகும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். நண்பர்களே, உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நாளைய ராசி பலன் பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.